அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த அகீதத்து சூஃபியாவிலே இருக்கக்கூடிய பத்ருத்தீன் என்ற சகோதரர் அவர்கள் நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். இந்த வஹ்தத்துல் வுஜூத் ஞானத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே கெட்ட எண்ணங்களை வைத்துக்கொண்டு தீய குணங்களை வைத்துக் கொண்டிருந்தால் அவர்கள் கரை சேர முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக நாங்கள் அவ்வாறான கெட்ட எண்ணங்களை வைத்துக்கொண்டு கரை சேர முடியாது. நாங்கள் இந்த எல்மை, இந்த ஞானத்தை அறிந்திருப்பதனால் அதற்குரிய சவாபு, அதற்குரிய ஈமானுடைய அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, வஞ்சகம், அகங்காரம், நான் என்ற மமதை, இவ்வாறான தீய குணங்களை நாங்கள் நீக்குகின்ற போதுதான் எங்களுடைய உள்ளத்திலே பிரகாசம் ஏற்படும், ஒளி ஏற்படும். அவ்வாறு அந்த பிரகாசமான அந்த துப்புரவான தூய்மையான அந்த உள்ளத்தோடு தான் நாங்கள் இறைவனுடைய சமூகத்தை செல்ல முடியும். இவ்வாறான துப்புரவான தூய்மையான உள்ளம் இல்லாமல் அசுத்தமான நிலையிலே நாங்கள் இறைவனுடைய சமூகத்தை சென்றடைய முடியாது, நாங்கள் மோட்சம் பெற முடியாது. அதுதான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யா ஐயத்துஹன் நப்சுல் முத்துமஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தம் மர்லியா. முத்துமஇன்னாவான நப்சே, உன்னுடைய ரப்பளவில் நீ மீண்டு வா என்று சொல்லுகின்றான். எனவே தூய்மையான நிலை என்றுதான் இதற்கு சூஃபியாக்கள் சொல்லுகின்றார்கள். அவ்வாறான தூய்மையான உள்ளத்தோடு இருக்கக்கூடிய மனிதனைத்தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருச்சமூகத்திற்கு அழைக்கின்றான். எனவே நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய தீய குணங்களை நாங்கள் அகற்றி நற்குணங்களை நாங்கள் உள்ளத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல தொடர்ந்து இன்னும் ஒரு கேள்வியை கேட்டார். நாங்கள் இந்த வஹ்தத்துல் வுஜூத் ஞானத்தை வாயளவிலே பேசிக்கொண்டிருந்தால் அவைகளை நாங்கள் எங்களுடைய சொல், செயல், எண்ணம் நிலைகளிலே கொண்டு வந்தால் தான் நாங்கள் மோட்சம் பெற முடியுமா, கரை சேர முடியுமா என்று கேட்டிருந்தார். நிச்சயமாக நாங்கள் இந்த ஞானத்தை அறிந்துவிட்டு அதை நாங்கள் எங்களுடைய சொல், செயல், எண்ணம் நிலைகளிலே கொண்டு வந்தால்தான் நாங்கள் ஒரு பூர்ணமான நிலையை அடைந்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் நாங்கள் பூர்ணமான நிலையை அடைந்து கொள்ள முடியாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன். எவன் தன்னுடைய ரப்புடைய திருமுக காட்சியை ஆதரவு வைக்கின்றானோ அவன் நல்லமல்கள் புரியட்டும் என்று சொல்கின்றான். எனவே நாங்கள் செயல்பாடிலே ஈடுபட வேணும். அவ்வாறாயின் தான் நாங்கள் இறைவனுடைய திருக்காட்சியை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் மாரிபாவுடைய விடயத்திலே ஈடுபடுகின்ற எந்த அளவு நாங்கள் மாரிபாவுடைய விடயத்திலே ஈடுபட்டு அல்லாஹு தாலாவை பற்றி அறிகின்றோமோ அந்த அளவு எங்களுக்கு மறுமையிலே அல்லாஹு தாலாவுடைய காட்சி கிடைக்கும்.
இந்த உலகத்திலே நாங்கள் எந்த அளவு மாரிபாவிலே ஈடுபடுகின்றோமோ அந்த அளவு எங்களுக்கு முஆயனா என்று சொல்லப்படக்கூடிய இறைவனுடைய காட்சி மறுமையிலே எங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் அல்லாத எண்ணங்களை நீக்கி அல்லாஹ் தவிர வேறு எதற்கும் நாங்கள் கொஞ்சமும் இடமளிக்க கூடாது. அவனுக்கு மாத்திரம்தான் எங்களுடைய உள்ளத்திலே இடமளித்திருக்க வேண்டும். அதுதான் முதலாவது படித்தரமாக இருக்கிறது இந்த ஞான வழியிலே செல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு. அதே நேரத்தில் இறைவனுடைய வழியிலே நடப்பதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய விடயங்களை விட்டும் நாங்கள் நீங்கி இருக்க வேண்டும். மனதில் அல்லாஹ் அல்லாத எந்த ஞாபகம் எண்ணம் வருவதை விட்டும் நாங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் தவிர வேறு எந்த எண்ணமும் எங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடாது. இந்த நிலையை நாங்கள் எங்களுடைய செயல்பாடிலே எடுத்துக்கொண்டு உணவு, தூக்கம், பேச்சு போன்றவற்றை நாங்கள் குறைத்து இறைவனுடைய திக்ரை, அவனுடைய தியானத்தை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். இவ்வாறான நிலைகளை நாங்கள் ஏற்படுத்துகின்ற போது எங்களுடைய உள்ளம் மிகவும் தூய்மையானதாக, தீய குணங்களை விட்டும் நீங்கி நற்குணங்களை பெற்றதாக இருக்க வேண்டும். ஷரீஅத்துடைய விடயங்களை நாங்கள் நன்றாக அறிந்து அவைகளை நாங்கள் செயல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஹலால் ஹராம்களை விட்டும் பேணுதலான முறையிலே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல ஹலாலான விடயங்களிலும் எங்களுக்கு தேவையான அளவை மாத்திரம் நாங்கள் அனுபவிக்க வேண்டும். தேவைக்கு மேலதிகமாக நாங்கள் ஹலாலான விடயமாக இருந்தாலும் அவைகளிலே ஆசைப்பட்டு அனுபவிக்க கூடாது. அதே போல அல்லாஹு தாலாவில் தவக்குல் என்ற நம்பிக்கை நாங்கள் வைக்க வேண்டும். எந்த காரணமும் நாங்கள் இறைவனுடைய செயலுக்கு நாங்கள் புரிந்து கொள்ளாமல் விட்டாலும் இறைவனுடைய விடயம் அது நீதியானது என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய மனம் பதட்டம் இல்லாமல் அமைதி பெற வேண்டும் அல்லாஹ்வுடைய செயலை பார்த்து. இப்படியான நிலைகளிலே நாங்கள் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய திக்ரிலே, அவனுடைய ஞாபகத்திலே நாங்கள் ஈடுபட வேண்டும். எல்லா வஸ்துக்களை விட்டும், எல்லா வஸ்துக்களுடைய எண்ணங்களை விட்டும், குறிப்பாக ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணத்தை விட்டும் நீங்கி தன்னிலே நான் என்று உணர்பவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, என்னிலே நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன் அவன்தான் என்பதை ஒரு மனிதன் உணர்ந்து அல்லாஹ் தவிர ஒன்றுமில்லை என்ற அந்த நிலைக்கு அவன் வர வேண்டும். இவ்வாறான செயல்பாட்டை தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதன் கொண்டு வருகின்ற போதுதான் அவன் இந்த வஹதத்துல் வுஜூத் என்ற ஞானத்தை தன்னுடைய சொல், செயல், எண்ணம், நிலை என்பவற்றிலே கொண்டு வந்தவனாகின்றான். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் நான் என்னை அறிந்து வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று சொல்லுகின்றான். அப்படியானால் அறிந்து வணங்குவதற்காகவே தான் நான் படைத்திருக்கின்றேன், வேறு எந்த வேலைகளையும் இந்த மனிதன் செய்ய முடியாது என்பதை இந்த திருவசனம் எங்களுக்கு காட்டுகின்றது. வணக்கத்தை தவிர எந்த வேலையும் செய்ய முடியாது என்றிருந்தால் ஒரு மனிதன், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் எத்தனையோ உலக காரியங்களை செய்ய வேண்டி ஏற்படும், வியாபாரம் செய்ய வேண்டி ஏற்படும், தன்னுடைய சொந்த குடும்ப அலுவல்களை அவன் பார்க்க வேண்டி ஏற்படும், எத்தனையோ விடயங்களில் ஈடுபட வேண்டி ஏற்படும். அவைகளையெல்லாம் எவ்வாறு செய்வது? வணங்குவதற்காக படைக்கப்பட்ட மனிதன் மற்ற விடயங்களை எவ்வாறு செய்வது என்று நாங்கள் சிந்திக்கின்ற போது தன்னுடைய எல்லா செயல்பாடுகளையும் ஒரு மனிதன் வணக்கமாக மாற்ற வேண்டும். அவ்வாறாயின் இறைவனுடைய எண்ணம் இல்லாமல் எந்த ஒரு செயல்பாடும் இடம்பெறக்கூடாது.
இறைவனுடைய எண்ணம் இல்லாத ஒரு செயல்பாடு வணக்கமாக ஆக முடியாது. எனவே அல்லாஹுடைய எண்ணத்துடன் ஒவ்வொரு செயல்பாடும் ஈடுபட வேண்டும். அவ்வாறாயின் யாருக்கு எதை கொடுத்தாலும் யாரிடமிருந்து எதை பெற்றாலும் அல்லாஹுக்கு கொடுக்கின்றேன், அல்லாஹ்விடமிருந்து பெறுகின்றேன், இறைவனோடு பேசுகின்றேன், இறைவனுடைய ஒளியை கேட்கின்றேன் என்று, இறைவனை நான் காண்கின்றேன், அவனை தவிர ஒன்றும் இல்லை என்ற அந்த எண்ணத்தோடு ஒரு மனிதன் செயல்படுகின்ற போதுதான் எந்த நேரமும் அல்லாஹுடனே அவன் இருப்பவனாக, அவனை நினைத்து கொண்டிருப்பவனாக, இபாதத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இந்த மனிதன் மாறுகின்றான். இந்த நிலையை ஏற்படுத்தினால்தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே சொல், செயல், எண்ணம் நிலைகளிலே இந்த வஹ்தத்துல் வுஜூத் என்ற இந்த ஞானத்தை அவன் செயல்படுத்தியவனாக மாறுவான். இவ்வாறு ஆகுகின்ற போதுதான் இந்த மனிதன் பூர்ணமான பிரயோசனத்தை, மோட்சத்தை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அவன் கரை சேரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இல்லாமல் ஒரு மனிதன் வாயளவிலே மாத்திரம் பேசிக்கொண்டிருந்தால் அவன் ஈமான் கொண்டவனாக, நம்பிக்கை பெற்றவனாக இருப்பான். ஆனால் அவனுடைய ஆன்மீக வழியிலே முன்னேற்றம் ஏற்பட்டிருக்க மாட்டாது. இவ்வாறான செயல்பாடுகளிலே ஈடுபடுவதற்கு நிச்சயமாக ஒரு ஷேகு, காமிலான ஷேகுடைய ஒரு வழிகாட்டுதல் மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அந்த வழிகாட்டலின் அடிப்படையிலே நாங்கள் இந்த செயல்பாடுகளை கொண்டு வர வேண்டும். இது சம்பந்தமாக எனக்கு தெரிந்த விவரங்களை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் உலமாக்கள் எனக்கு சுட்டி காட்டலாம். இங்கே கேள்வி கேட்கக்கூடியவர்கள் சிறியவர்கள் என்றோ விடை சொல்லக்கூடியவர்கள் பெரியவர்கள் என்றோ அர்த்தம் அல்ல. நாங்கள் அனைவரும் இந்த ஞான விடயங்களை கலந்துரையாடி ஒருவருக்கொருவர் பேசி விடயங்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த குரூப்பிலே இணைந்திருக்கின்றோம். எனவே கேள்வி கேட்கக்கூடியவர்கள் சிறியவர்கள் என்றோ விடை சொல்லக்கூடியவர்கள் பெரியவர்கள் என்றோ அல்ல. நாங்கள் ஒருவரிடத்திலிருந்து மற்றவர் கல்வியை பெற்று கலந்துரையாடல் மூலம் நாங்கள் இந்த கல்வியை பரப்பிக் கொண்டிருப்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் அனைவரும் செயல்படுவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.